காடுகளும் வனவாசிகளும் மிக அவசியமான ஒன்றான உயிரினங்களாக பரிணமித்துள்ளன. ஒவ்வொரு உயிரும் தனக்கு ஏற்ப தனித்துவமான பணிகளை நிறைவேற்றுகிறது. மாடு, குரங்கு, பூனை மற்றும் கரடி போன்ற விலங்குகள் அனைத்தும் மனிதர்களுக்கு உதவி செய்கின்றன. ஒரு சிறிய குரங்கு காடின் உள்ளே தன்னுடைய வாழ்வை நடத்திக் கொண்டிருந்தது. அது எப்போதும் கோபமாக இருந்து பசுவை விரட்டி ஒரு தோட்டம் கிழித்து விளையாடியது. ஆனால் ஒரு நாள் ஒரு பூனை அவனை சாந்தமாக உத்தரவிட்டது. எப்படி எப்போதும் கோபமாக இருக்கிறாய் என்று அது கேட்டது. நீ எப்போது சாந்தமாக இருப்பாய், அப்போதுதான் உண்மையான இன்பத்தை அனுபவிக்க முடியும் என்று அந்த பூனை கூறியது. அந்த குரங்கு பூனையின் வார்த்தைகளை மனதிற்கு வைத்துக் கொண்டு தன் கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்தது. நாளுக்கு நாள் அது தனது கோபத்தை அழிக்க வேண்டியதில்லை என்பதை உணர்ந்தது. அந்த நாள் முதல் குரங்கு மேலும் சாந்தமாக, ஆரோக்கியமாக வாழ்ந்தது. இந்த கதை நமக்கு என்னதான் சொல்லுகிறது என்பதை நாம் நினைத்துப் பாருங்கள். உயிரினங்களின் சாந்தம் மற்றும் ஒருங்கிணைப்பு என்பது அந்த உலகை நல்லவையாக மாற்ற உதவும்.